So guys, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? டைம் இப்போ 12 மணி. இங்கே ஏதோ பேயெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதான் மொட்டை மாடிக்கு வந்து வானத்தை பார்த்துக்கிட்டு அங்கே ஏதாச்சும் பேய் இருக்கான்னு பார்க்க இந்த படிக்கட்டில் மேலே ஏறிட்டுருக்கேன். நான் பேசுகிறது கேட்குதா? மேலே 2 டேங்க் இருக்குது. என்னால் ஒரு கையில் ஏற முடியுமான்னு தெரியல, அதுதான் இது இப்படி வைக்கிறேன். ஒரு நிமிஷம் வந்துடுறேன். ஒரு வழியாக ஏறிட்டேன். இதுதான் எங்கள் மொட்டை மாடி. ஒரு நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன்னு பார்க்காதீங்க, நம்மக்கிட்ட சரியான ஃபோன் இல்லை, அதனால தான் வீடியோ போடல. இந்த அடிக்கிற குளிரில் இங்கே உக்காந்துக்கிட்டு இந்த உலகத்தில் பார்க்குற ஒரு வியூ இருக்கே, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கும் காட்டுறேன். இதுதான் சென்னை சிட்டியில் காரை பார்க்குற ஒரு இடம். ஆக்சுவலி என் கேமராவை விட என் கண்ணுடைய பவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால என் கண்ணில் ரொம்ப அழகாக தெரியுது. வானத்தில் நிறைய ஸ்டார்ஸ்லாம் இருக்குது. அது உங்கள் கண்ணுக்கு ஒன்று ரெண்டு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஒன்று ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான ஸ்டார்ஸ் வானத்தில் இருக்குது. இது இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து காசா கிராண்ட். ஸோ நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வீடியோ போட்டிருக்கேன், இந்த பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஏன் இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் ரெகுலரான நம்ம கிட்ட வந்து ஒரு விலாக் ஒன்று போடலான்னு முடிவு எடுத்திருக்கேன். எந்த மாதிரி வீடியோ போடலாம், எப்படி வீடியோ போடலான்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. ஏன்னா வந்து என்னுடைய யூடியூப் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் போடாமல் இருந்துட்டேன்னா ரொம்ப தப்பாயிடும். என்னை நம்பி ஒரு 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவாச்சும் வீடியோ போடணும். ஸோ அதனால தான் இந்த ஒரு இன்ட்ரோ. 12 மணிக்கு பேயெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லைங்க. ஏதோ நார்மலான ஒரு பகல் நேரத்தில் எப்படி பார்த்தாவோ அதேமாதிரி நைட் நேரத்தில் ஆளுங்க எங்கெங்கே நிறையா இல்லாததுனால நாய்ங்க அங்கங்கே குலைக்குது. காற்று கொஞ்சம் சில்லுன்னு வீசுது, ரொம்ப குளிருது. இந்த பிப்ரவரி முடிஞ்சு, பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் குளிர்லாம் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் ரொம்ப அதிகமாக ஜாஸ்தியாக குளிருது. ஓகே, பார்க்கலாம். ஓகே கைஸ், மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த விலாக் ஒன்று போடலாம். பாய் பாய். ஐயோ, கட் பண்ண முடியலையே. ஓகே, பாய்.